வணக்கம். கணக்கு, அறிவியல் போன்ற பாடங்களில் ஒரு சிலவற்றை வரையறுத்து கூறுவார்கள். இது என்றால் இப்படித்தான். விதிகள், சூத்திரங்கள் எல்லாம் அத்தன்மையன. வள்ளுவரும் தம்முடைய திருக்குறளில் நான் அறிந்த வரையில் 11 இடங்களில் வரையறை கூறியிருக்கிறார். ஏதேனும் ஒன்றை சொல்லி அது என்றால் என்ன என்று தெரியுமா என கேட்டு அதற்கான விடையை கூறியிருக்கிறார். அவ்வாறு 11 பொருண்மைகளை அவர் வரையறுத்து கூறியிருக்கிறார். 178வது குறள். அஃகாமை செல்வத்திற்கு யாதெனின் வெஃகாமை வேண்டும் பிறன்கைப் பொருள். 254வது திருக்குறள். அருளல்லது யாதெனில் கொல்லாமை கோரல் பொருளல்லதவ்வூன் தினல். 291வது திருக்குறள். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையிலாத சொலல். 321வது திருக்குறள். அறவினை யாதெனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும். 324வது திருக்குறள். நல்லாறு எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொள்ளாமை சூழும் நெறி. 789வது திருக்குறள். நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனின் கொட்பின்றி ஒள்ளும் வாய் ஊன்றும் நிலை. 801வது திருக்குறள். பழைமை எனப்படுவது யாதெனின் யாதும் கிழமையைக் கீழ்ந்திடா நட்பு. 831வது திருக்குறள். பேதைமை என்பதொன்று யாதெனின் ஏதங்கொண்டு ஊதியம் போக விடல். 844வது திருக்குறள். வெண்மை எனப்படுவது யாதெனின் ஒண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. 986வது திருக்குறள். சால்பிற்குக் கட்டளை யாதெனின் தோல்வி துளையல்லார் கண்ணும் கொளல். 1041வது திருக்குறள். இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. நன்றி, வணக்கம்.